Sir வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் நடத்துனர்கள் எல்லாமே வந்து ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிறதுக்காக ஒரு ஒப்பந்த புள்ளி இன்னைக்கு கோரியிருக்கோம். ஆனால் அதை பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணா தொழிற்சங்கம் உட்பட பல தொழிற்சங்கங்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி பண்ணுறாங்க.
ம்
நம்ம ஏற்கனவே கூட பண்ணதுக்கு அவங்க எதிர்ப்பு தெரிவித்து பல போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ம்
இதுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம்?
இல்லை, ஒப்பந்த அடிப்படையில் இந்த பணிக்கு எடுப்பதற்கு காரணமே அண்ணா தொழிற்சங்கமுடைய தாய் கட்சியான அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு எடுக்காம போனதுதான். அவங்க ஐந்து வருட ஆட்சியில ஒரு ஓட்டுநர் ஒரு நடத்துனர் கூட பணிக்கு எடுக்கல. அது இன்றைக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
சரிங்க
இப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைஞ்ச மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணியெடுப்பதற்கு ஆணை வழங்கியிருக்காங்க. அதுல முதல் கட்டமாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சரி
அவர்களுக்கு முறைப்படி எழுத்து தேர்வு நடைபெற்று அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு நேர்முக தேர்வு, அதற்கு பிறகு வாகனம் ஓட்டுகின்ற பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை எல்லாம் முடிந்து அவர்கள் பணியாணை வழங்கப்பட்டு பணிக்கு சேர்ந்திருக்கிறாங்க. இப்ப இந்த அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கு வருவதற்கு முன்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திலும் இதே போல ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் எடுக்கப்பட்டாங்க. என்ன காரணம்னா, ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கின்ற பேருந்துகள் ஓட்டுநர் நடத்துனர் இல்லாத காரணத்தினால் அதிமுக ஆட்சி முடியும் தருவாயில் இரண்டாயிரம் வழித்தடங்களை நிறுத்திவிட்டு போனார்கள்.
சரி
அப்படிப்பட்ட சூழல்ல இப்போதும் நம்ம இன்னும் ஓட்டுநர் நடத்துனர் எடுக்கிற வரை அந்த வழித்தடங்களை மீண்டும் ஓட்டாமல் இருந்தால் பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும். அதனாலதான் இப்போ ஓடிக்கொண்டிருக்கின்ற பேருந்துகள்ல வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் ஓய்வு பெறுகின்ற சூழல் இருக்கிறது. அவங்களை நியமிக்கின்ற வரை இந்த ஒரு தற்காலிக ஏற்பாடு, அவ்வளவுதான். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இந்த அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் பணிக்கு எடுக்கப்பட்ட பிறகு ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டவர்கள் எல்லாம் விலக்கப்பட்டு விட்டார்கள். அவங்க போயிட்டாங்க. இப்ப வந்து நிரந்தர பணியாளர்கள் பணிக்கு வந்துட்டாங்க. இதே போன்ற ஒரு தற்காலிக ஏற்பாடு தான் மற்ற அரசு போக்குவரத்து கழகங்களிலும். இப்ப தேர்தல் காலம் இருந்ததனால் அந்த பணி துவங்காமல் இருந்தது. இப்ப தேர்தல் முடிந்து விட்டது. சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் போலவே மற்ற போக்குவரத்து கழகங்களிலும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிக்கெடுப்பதற்கான நடவடிக்கை துவங்கும். அப்படி நடவடிக்கை துவங்கி ஒரு ரெண்டு மாதத்தில் அவர்கள் பணி நியமனம் செய்யப்படுகின்ற பொழுது இந்த தற்காலிக ஓட்டுநர் நடத்துனர்கள் விலக்கப்படுவார்கள். இவ்வளவுதான்.
சார் இப்போ ஆ நன்றி சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தற்காலிகமாக ஓட்டுநர் எடுக்க மூலியமா தொழிற்சங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க சார். அதை நம்ம எப்படி பார்க்க?
அது அதிமுக ஆட்சி காலத்திலையும் இதெல்லாம் நடைமுறையில் இருந்தது, ஒவ்வொரு காலத்திலையும் இருக்கிறது தான். நீங்க புதிதாக நிரந்தர பணியாளர் எடுக்கும் போதும் அவங்க எடுத்து அவங்களும் ஒரு ஒரு வருடம் தற்காலிக பணியாளர் தான் இருப்பாங்க. அதற்கு பிறகுதான் நிரந்தரப்படுத்தப்படுவாங்க.
இது வந்து எப்பொழுதும் ஒரு நடைமுறை.
சார்
நீங்க யார் புதுசாக எடுத்தாலும் புதிய ஓட்டுநர் நடத்துனர் தான். அவங்க குறிப்பிட்ட காலம் ஓட்டின பிறகுதான் அவர்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவர் ஆவாங்க. அது போல தான் இது. அவங்க இப்படி இருக்கிறதுனாலேயே வந்து ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்றதெல்லாம் மக்களை பீதிக்குள்ளாக்குகின்ற கருத்து.
சார் இப்போ ஓ சரிங்க சார். சார் இப்போ நம்ம ஆட்கள் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மண்டலத்துக்கு மட்டும்தானா, இல்லை தமிழகத்தில் பல மண்டலங்களுக்கு அது வர இருக்குதா சார்? அந்த மாதிரி ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கிறோமா?
மற்ற ஏழு போக்குவரத்து கழகங்கள் வர அரசு துறை போக்குவரத்து கழகம் மட்டும்தான் எடுத்திருக்கோம். மற்ற ஏழு போக்குவரத்து கழகத்திலும் புதிதாக ஓட்டுநர் நடத்துனர் எடுப்பதற்கான பணிகள் விரைவில் துவங்கும்.